பாருங்க, இந்த பரங்கி பிஞ்சை தோல் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த உள்ளுக்குள்ளே இருந்ததெல்லாம் இந்த பாருங்க இப்படி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதை என்ன பண்ண பாருங்க, ஒரு டம்ளர் பாலும் ஒரு டம்ளர் ஜலமுமா கொட்டிட்டோம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடணும். அதுக்கு பதிலாக நம்ம பச்சை மஞ்சளை கட் பண்ணி போட்டாச்சு. மஞ்சள் பொடிக்கு பதிலாக பச்சை மஞ்சள். இதுக்கு இது உங்கள் சௌரியம். அதுக்காக வேண்டி அரிசி மாவு, ஒரு முடி தேங்காய். இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் ஆகிடும். கூட்டு ரொம்ப நாழி ஆகாது, ஒரு 5 நிமிஷம்தான்.
அந்த அடுப்பில் என்ன இருக்கு?
இந்த அடுப்பில் கடுகு திரும்ப பண்ணிட்டு இருக்கேன். தேங்காய் எண்ணெய், இதுக்கு தேங்காய் எண்ணெய் குத்தினா தான் நல்லாயிருக்கும். குழம்பு இந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் இதை தொட்டுன்னு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எல்லோரும் பல்பொடி அரைச்ச உடனே சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நடுவில் நமக்கு வெயிலெல்லாம் இல்லாமல் மழை பெஞ்சது, வேறு சில பல காரணங்கள்னால அதை ரெடி பண்ண முடியல என்னால். இப்போ தான் இந்த பல்பொடி ரெடியாகிருக்கு. இப்போ ரெடி ஆகிடுது. யாரோ நிறைய பேர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அது சில பேர் தான் நோட் பண்ணியிருக்கு. இப்போ யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவள்லாம் அந்த வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு மெசேஜ் பண்ணி விடுங்கோ. இந்த பாருங்க, இவ்வளோ பல்பொடி எடுத்துட்டேன்னா போதும். இந்த 3 விரலால் இப்படி பல்பொடி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துட்டேன்னா போதும். இந்த பல்பொடியில் குழந்தைகளுக்கு கொஞ்சம் தேனை குத்தி குழச்சி நல்லா தேய்ச்சி விடுங்கோ. நல்லா அந்த பால் பல்லுகள்லாம் நல்லா வளரும். பல்லு எத்தனைக்கு எத்தனை ஸ்ட்ராங்காக இருக்கோ அத்தனைக்கு எத்தனை மண்டை ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லுவாள். பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக வரும். இந்த ஈரெல்லாம் வீக் இல்லாமல் நல்லா இருக்கும். பெரியவாளும் அதேமாரி வேணும்னா தேன் குத்தி பல் தேய்ச்சிக்கலாம், இல்லைனாலும் வெறுமனே தேய்ச்சிக்கலாம். இது உங்களுக்கு எந்த கெமிக்கலும் இல்லாததுனால காலை வேளையில் இதில் பல்லு தேய்க்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மூலிகைகள் தான் உள்ளே போகும். அதனால் உங்களுக்கு ஜெரிமான மண்டலங்கள், மூச்சுக்குழல்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை வந்து நானே சொல்லிக்கக்கூடாது, நீங்கள் எல்லோரும் தேய்ச்சி பார்த்துட்டு இது எப்படி இருந்தது அப்படிங்கிற உபயோகத்தை நீங்களே சொல்லுங்க. பல்பொடி ரெடியாக எடுத்து வேணுங்கிறவா வாட்ஸ்அப் பண்ணுங்கோ. காலம்புற வெறும் வயிற்றுல கெமிக்கல் யூஸ் பண்ணுறது அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால் இது கெமிக்கல் இல்லாத எல்லாமே மூலிகைகள், உடம்புக்கு ரொம்ப தேவையான மூலிகைகள் இதில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். எல்லாமே காமிச்சு காமிச்சு தான் நான் போட்டேன். அதுக்கப்புறம் சில இலைகள் அதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக அதுக்கப்புறமா நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். எல்லோரும் வாங்கி இதை பல் தேய்ச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து 100 கிராம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அங்காயப்பொடியுமே சில பேரை என்கிட்ட கேட்டிருந்தேன், அங்காயப்பொடி கிடைக்குமான்னு. அந்த சமயத்தில் என்னால் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியல, அதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா உங்களுக்கு வெயில் இல்லாத சமயத்தில் அதெல்லாம் இது பண்ண முடியல. இப்போ அங்காயப்பொடியுமே ரெடி ஆகிடுது. அங்காயப்பொடி வேணுங்கிறவாளும் அந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்க. ஓகே.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி இதை பாருங்க, பிஞ்சு பரங்கிக்காய். இதை வச்சு தான் pal kootu. அந்த காலத்து சமையல் இது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பரங்கி கொட்டை அப்படின்னு கூட சொல்லுவா. இது குட்டியாக இருக்குது பத்தல, எவ்வளோ அழகாக இருக்குது பத்தல. பெரியவளோட மாமியாரத்துலேருந்து அவள் கொண்டு வந்திருக்கா, குட்டி குட்டியாக அப்படி பிஞ்சு பரங்கிக்காய். இதை வச்சு இன்றைக்கி pal kootu பார்க்க போகிறோம். கட் பண்ணிட்டு காட்டுறேன். நமக்கும் வருத்தம் சோகங்கள்லாம் இருக்கத்தான் செய்யறது. என்ன செய்யறது, திருப்பி திருப்பி தினம் ஃபோன், மாமி வந்து போடுங்கோ போடுங்கோன்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தா. அப்புறம் நானும் யோசிச்சு பார்த்தேன். கண்ணதாசனை பற்றி, கண்ணதாசன் கவிதையை பற்றி வாலி ஒரு பேட்டியில் கொடுத்துருப்பார். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்கள் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, மயக்கமா கலக்கமா. அந்த பாட்டை பற்றி ஃபுல்லாக டெஃபினேஷன் கொடுத்துருப்பார் வாலி. நான் வந்து மூட்டையெல்லாம் கட்டி வச்சுன்னு மதுரைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இனிமேல் நமக்கு சினிமா பாட்டுக்கும் ஒன்றும் ஒத்து வராது, நம்ம கிளம்பிடுவோன்னு. அந்த சமயத்தில் தான் கண்ணதாசனோட எந்த பாட்டு வெளியே வந்தது. அப்போ தான் அதை வந்து பாட்டு எழுதி ரெக்கார்டிங் ஆச்சு. அதை கேட்டேன். நம்ம போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழே வச்சுட்டேன் பேகெல்லாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த பாட்டை அன்றைக்கி நானும் அந்த பேட்டியை கேட்டேன். அதை கேட்டோன்னா கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். எல்லோரும் பாருங்க, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. பாருங்க, இந்த பரங்கி பிஞ்சை தோல் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த உள்ளுக்குள்ளே இருந்ததெல்லாம் இந்த பாருங்க இப்படி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இதை என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் பார்ப்போம். இப்போ பரங்கிக்காயை நல்லா அலம்பிட்டேன். அலம்பிட்டு தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் இருக்குது அதில். பசும்பால் ஒரு டம்ளர் குத்திருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி. பாருங்க, ஒரு டம்ளர் பாலும் ஒரு டம்ளர் ஜலமாக கொட்டி இது வேகட்டும். இதுக்கு ரெண்டே ரெண்டு மட்டும் உப்பு போடணும். அப்புறம் கடைசியில் போட்டோம், ரொம்ப போடக்கூடாது. இது வேகட்டும். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி போடணும். அதுக்கு பதிலாக நம்ம பச்சை மஞ்சளை கட் பண்ணி போட்டாச்சு. மஞ்சள் பொடிக்கு பதிலாக பச்சை மஞ்சள். இதுக்கு ஒரு தேவையான அளவுக்கு வெல்லம். இது வேணால் கம்மியாக வேணாலும் போட்டுக்கோங்க, கூடுதலாக வேணாலும் போட்டுக்கோங்க, நம்ம டேஸ்ட்டை பொறுத்தது இதை மட்டும். ஆனால் ஸ்வீட்டாக இருந்தால் தான் இது நல்லா இருக்கும். பரங்கிக்காய் பால் கூட்டுங்கும்போது ஸ்வீட்டாக தான் இருக்கும் அது, அப்போ தான் நல்லா இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ வெல்லம் வேண்டான்னா நீங்கள் குறைச்சிக்கோங்க, இது உங்கள் சௌரியம்.
ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கேன் கெட்டியாகிறதுக்கு. குட்டி ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், அப்போ தான் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும். அதுக்காக வேண்டி அரிசி மாவு. ஒரு முடி தேங்காய், அதை அரைக்கலாம் மாட்டா பாட்டி, அப்படியே தான் போடுவாள். அதனால நானும் அப்படியே போட்டேன். பாருங்க, ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன். இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் ஆகிடும். கூட்டு ரொம்ப நாழி ஆகாது, ஒரு 5 நிமிஷம்தான்.
அந்த அடுப்புல என்ன இருக்கு?
இந்த அடுப்பில் கடுகு திரும்ப பரின்னு இருக்கேன். தேங்காய் எண்ணெய், இதுக்கு தேங்காய் எண்ணெய் குத்தினா தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு அரை மிளகா வத்தல், நீங்கள் வேணுன்னா ஒன்று போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, அவ்வளோதான். கூட்டு ரெடி ஆகிடுத்து. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை சாதத்தில் வேணாலும் பிசைஞ்சுட்டு சாப்பிட்லாம், அதுக்கும் நல்லாயிருக்கும். வத்த குழம்பு, நல்லா காரசாரமாக பண்ணுற குழம்பு, இந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் இதை தொட்டுன்னு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பருப்பு குழம்புக்கும் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். குழம்பு சாத்துக்கு நல்லாயிருக்கும். அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும்.
வாசனையே பிரமாதமா இருக்கு.
நல்லா இருக்கா? அடுப்பை ஆஃப் பண்ண அப்புறமும் கொதிக்கிறது. இது வேகிறதுக்கு 5 நிமிஷம் தான் ஆகும். பரங்கிக்காயாக சட்டுன்னு வெந்துடும். பிஞ்சு பரங்கிக்காய் இன்னும் நல்லா வந்துடும். இது எல்லோரும் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. கடைசியில் துளியோண்டு உப்பு, ரொம்ப இல்லை, துளியோண்டு போட்டு கலந்து விட்டுற வேண்டியது, அவ்வளோதான். நீங்கள் வேணால் நல்லா ஒரு மிளகா போட்டுக்கோங்க, காரம் சாரமாக இருக்கும். இதில் எல்லா சுவையும் இருக்கும். கலந்து கட்டி பிரமாதமாக இருக்கும். ஏலக்காய் வேற கமகமன்னு இருக்கும். நம்ம எந்த கிண்ணத்தில் காய் எடுத்துட்டோமோ அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் கூட்டு கிடச்சிருக்கு. பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இது ரொம்ப சத்தானது. இந்த பிஞ்சு பரங்கிக்காய் வயிற்று புண்ணு அது இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. ரத்தம் ஊறும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பரங்கிக்காய். மிச்சம் அதோட உபயோகங்கள்லாம் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. எல்லாரும் கேட்டுட்டு இருந்தேன், மாமி எப்படி இருக்கா என்ன ஏதுன்னா கேட்டுட்டு இருந்தேன். மாமி எப்படி இருக்கே பாருங்க, வந்துட்டேன். எல்லாரும் ஃபோன் மேலே ஃபோன், மாமி வீடியோ போடுங்கோ போடுங்கோ போடுங்கோன்னுட்டு இருந்தா. அதனால இன்னைக்கு வீடியோ போட வந்துட்டேன்.